திருப்பத்தூர் வாணியம்பாடி அருகே பள்ளி மாணவியை ஏற்றாமல் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீனாட்சி சுந்தரம் வழங்க கேட்கலாம். மீனாட்சி சுந்தரம், இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையம் முதல் ஆலங்காயம் அரசு நகர பேருந்து வரை அரசு பேருந்து சென்று வருகிறது. இந்த நிலையில் இந்த பேருந்தில் பள்ளி மாணவ மாணவிகள், பஸ் பாஸ் மற்றும் பெண்கள் ஆகியோர் இலவசமாக பயணம் செய்து வருகின்றனர். இன்று காலை அந்த அரசு பேருந்து வாணியம்பாடியிலிருந்து ஆலங்காயம் செல்லும் போது கொத்தக்கோட்டை என்ற இடத்தில் 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவி ஒருவர் பேருந்துக்காக காத்திருந்தார். அப்போது அங்கு அந்த பேருந்து நிறுத்தத்தில் நின்ற அரசு பேருந்து அந்த மாணவியை பேருந்தில் ஏறுவதற்கு முன்பே பேருந்தை ஓட்டுநர் முனிராஜ் என்பவர் ஓட்டி சென்றுள்ளார். சிறிது தூரம் நீண்ட தூரமாக பேருந்து ஓடிய பின்பு அந்த மாணவி பின்புறமாக ஓடி வருவதை கண்டு பேருந்து நிறுத்தப்பட்டு பின்பு அந்த மாணவி பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றுள்ளார். இந்த மாணவி தற்போது பள்ளிக்கு நேரமாகிவிடும் என்ற அச்சத்திலே பள்ளி பேருந்தின் பின்புறம் ஓடியுள்ளார். இதை பொருட்படுத்தாமல் அந்த அரசு நகர பேருந்து ஓட்டுநர் அலட்சியமாக பேருந்தை இயக்கி சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அந்த பேருந்தை 1C என்கின்ற அந்த பேருந்து ஓட்டுநர் முனிராஜ் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அதில் தற்காலிக நடத்துனராக அசோக்குமார் என்பவர் மீதும் வேலூர் கோட்ட பொது மேலாளர் கணபதி உத்தரவின் பேரில் ஆம்பூர் பணிமனை பொது மேலாளர் கணேஷ் நடவடிக்கை எடுத்துள்ளார். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி மீனாட்சி சுந்தரம்.